இப்போ ஒன்று போட்டால் ஒரு குடும்பம் முழுக்க. ஓகே, ஐம்பது வருஷம்னா
டிஸ்கவுண்ட் வந்து ஐம்பது பர்சன்ட். ஆமாம், முப்பது ரூபா ஒன்று சொன்னால் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் போட்டீங்கன்னா பத்தொம்பது பத்தொம்பது இருபது ரூபாக்குள்ளே வரும்.
பதினஞ்சு ரூபா கிட்ட வரும் என்ன? ஆ, அதே மாதிரி என்ன. சரி,
பதினஞ்சு பதினஞ்சு.
ஒன்று வந்து மகளுக்கு சரியோ, அவர்கிட்ட தான் இந்த பவியன் வீடு கிட, பவியன் ஒன்று நிலத்தோட வீடு, அங்கே அங்கே பங்குறதுக்கு சரியோ.
ஓ ஓ ஆ சரி. அப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஓ அப்போ அது பொங்க பொங்குறதுக்கு உங்களுக்கு அடுப்பு வேணும்னா நீங்கள் அடுப்பு அடுப்பை எடுத்துக்கலாம், அடுப்பை எடுத்துக்கொள்ளலாம்.
அடுப்பையும் அடுப்பையும் எடுத்துக்கொண்டு போவோம்.
ஓ
விறகு பஞ்சாபி என்றது அந்த இவர் எங்கள்ட மன்மோகன் சிங்கின்ற இடம் இல்லை, ஆ அந்த இடம் என்ன?
மன்மோகன் சிங். ஆமாம் ஆமாம்.
விந்தர் சிங். தமிழில் உங்களுக்கு என்ன பெயர்?
Tamil short Singh.
குளம்பொட்டி வெற்றிலை பூசணிக்க கப்பல் பழம். வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்களோட tamil kilavan. நீங்கள் எல்லாம் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். பாருங்க, கார் வருது பாருங்க. ஒரு தமிழ் கடை என்றது நிறைய கடை இருக்குது, பிரசித்தமாக இருக்கிற ஒரு தமிழ் கடை இதுதான். என்ன நாங்கள் சொல்ல வேணும்னு சொன்னால், இந்த கடையை பற்றி சொல்கிறதா இருந்தால் பெரிய ஒரு பிரதேசத்தில் இருக்குது இந்த கடை, நிறைய பொருட்கள் இருக்குது. இதில் வாங்க முடியாத சாமான் இல்லை. அப்போ எனக்கு வீட்டில் சொல்லிவிட்ட பொங்கலுக்கு என்ன மாதிரி பொங்கல் பானை வேண்டி கொண்டு வாருங்க, அதுக்குரிய சாமானெல்லாம் வேண்டி கொண்டு வர வேணும். அப்போ நாங்கள் வேறுங்க உள்ளுக்கு போவோம், சரியா? உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போய் என்ன இருக்குது, என்னென்ன சாமான்கள் இருக்குது, எது என்ன விக என்ன விதத்தில் எங்களுக்கு பிரயோசனப்படும் ரெண்டதை போய் பார்த்து கொஞ்சம் சாமானும் வேண்டி கொண்டு போவோம்.
அண்ணா வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
இதெல்லாம் மிக்சர், இதெல்லாம் சின்னதில் இருந்து பெரிய மிக்சர் எல்லாம் இருக்குது என்ன?
அது வந்து அது மிக்சிக்காக போடக்கூடிய ஜார் ஐயா. ஒவ்வொரு இப்போ ஜா நீங்கள் ஜா இந்த மிக்சி வாங்கிட்டு போகிறீங்க, உள்ளுக்கு ஜார் உடஞ்சேன்னா உங்களோட ஜார் தனித்தனியாக எங்ககிட்ட இருக்குது எல்லாமே.
ஆ ஓகே ஓகே, ஆ
எல்லாத்துக்குமே போடணும். சம்பளம் அரைக்கிறதுக்கு, உளுந்து, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் இருக்குது ஐயா.
எல்லாத்துக்கும் இருக்குது.
நம்ம
ஓகே ஓகே.
மற்ற க பாய் இருக்குது, எல்லா விதமான சில பாத்திரங்கள் எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட.
ஆஹா,
ரெஸ்டாரண்ட் தேவையான பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது நம்ம கடையில்.
யா. இது என்ன மீன் வெட்டி கொடுக்குறீங்களா?
ஓ மீனும் வெட்டி கொடுக்குறோம் ஐயா இங்கே நாங்கள். ஓ
ஓகே ஓகே. அப்போ இங்கே சட்டி பானை.
இப்போ நாங்கள் வந்து பொங்கல் திருநாள், கிறிஸ்துமஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் இப்போ மேகி நூடுல்ஸ் எல்லாம் நாங்கள் ப்ரொமோஷன் போட்டுக்கிட்டு கொடுக்குறோம்.
ஆ, இதெல்லாம் இப்போ ப்ரொமோஷன் போட்டு.
எல்லாம் ப்ரொமோஷன், மேகி நூடுல்ஸ் ப்ரொமோஷன் போட்டுக்கிறோம்.
ஓகே.
இது அப்போ இது வந்து ஐநூற்றறுபது கிராம் வந்து இதில் வந்து பெரிய பேக்கெட்டு. இது வந்து ரெண்டு பேக்கெட் எடுத்தால் அஞ்சு ரூபா.
ஆ, ரெண்டு பேக்கெட் எடுத்தால் அஞ்சு யூரோ.
ஆ ஆமாம்,
பாருங்க, இது இது எப்படிங்க நீங்கள் வர
இது பெரிய பேக்கெட்டு, பெரிய பேக்கெட்டு ஐநூற்றறுபது கிராம்,
தெரியுதா? அஞ்சூற்றி அறுபது கிராம்,
அறுபது கிராம். ரெண்டு பேக்கெட் எடுத்தீங்கன்னா அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா.
அஞ்சு யூரோ.
இதில் உள்ளுக்கு எட்டு பேக்கெட்டு, எட்டு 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 எட்டா எழுபது எழுபது கிராம் படி எட்டு பேக்கெட் இருக்குது.
ஓகே. இப்போ ஒன்று போட்டால் ஒரு குடும்பம் முழுக்க சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம், கண்டிப்பாக அப்படியே சாப்பிட்லாம்.
ஒரு அப்படியே சாப்பிடலாம். அப்போ ரெண்டு எடுத்தால் இது ஆ ரெண்டு எடுத்தால் அஞ்சு யூரோ.
ரெண்டு எடுத்தால் அஞ்சு ரூபா. ஓ, ஒரு பேக்கெட்டு ரெண்டு தொண்ணூறு, அவ்வளோ ப்ரொமோஷன் போட்டிருக்கோம்.
ஆ, ஒன்று ரெண்டு வரும், கணக்கு வித்தியாசம் இல்லை.
ஆமாம். ஆ, அது மாதிரி ஒரு நானூற்றி இருபது கிராம் ப்ரொமோஷன் போட்டிருக்கோம்.
ஓகே.
இப்படி எல்லா மேகியும் ப்ரொமோஷன் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓஹோ, பாருங்க, இதுதான் இப்போ எல்லா இடமும் வலி ஈஸியாக எல்லாம் சமைச்சு சாப்பிடலாம் இல்லோ.
ம்.
ஆ
அடுத்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பாருங்கள், தேங்காய் திருவி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓ, இங்கே பாருங்க,
தேங்காயும் திருவுறோம். இங்கே பாருங்கள், தேங்காய் திருவி.
தேங்காய் நல்ல பூவால் மெல்லிய பூவாக திருவுது. என்ன தேங்காய் எல்லாம் திருவி கொடுக்குறீங்க? Okay okay
நான் திரும்பி போட்டு கொண்டிருக்கிறேன்.
ஓகே. நல்ல பஞ்சு மாதிரி பூ போல பெரிய இது இல்லை. பெரிய பூக்கள்ன்னு சொன்னால் திருவேக்க பெருசாக திருவினால் பால் லீஸில் நல்ல வடிவாக புழிஞ்சு வராது. இது நல்ல வடிவாக பால் புழிஞ்சு வருமா? சரி, ஓகே, நன்றியா.
ஓ
இது பரோட்டா போடலாம், மற்ற தோசை தோசை கூட வாத்துக்கலாம்.
ஆ தோசை கூட பார்க்கலாமா?
ஓ, நான்ஸ்டிக்கில் பரோட்டா கூட போடலாம். நாலு நாலு கொஞ்சம் நாலு நாலு பரோட்டா நாலு பரோட்டா போட்டுக்கலாம்.
அந்த கொத்து ரொட்டி அடிக்கிற மாதிரி அது. ஆ ரைட், Okay okay.
அப்போ இது வந்து நாங்கள் ஐம்பது பர்சன்ட் இதுக்கு கொடுக்குறோம்.
ஆ ஹா ஹா ஓகே.
டிஸ்கவுண்ட் வந்து ஐம்பது பர்சன்ட்.
ஐம்பது வருஷம்னா
ஆமாம், முப்பது ரூபா ஒன்று சொன்னால் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் போட்டுங்க, பத்தொம்பது பத்தொம்பது இருபது ரூபாக்குள்ளே வரும்.
பதினஞ்சு ரூபா கிட்ட வரும் என்ன? ஆ அது பேய் மாதிரி என்ன? சரி.
பதினஞ்சு பதினஞ்சு.
ஆஹா
மற்றது அதுக்குரிய சர்க்கரை இருக்கிறது.
ஆஹா.
மற்றது அதுக்குரிய வறுத்த வறுத்த பயிறு, ஓ ஏலக்காய், கஜு, ப்ளம்ஸ் எல்லாமே உள்ளே இருக்குது.
சர்க்கரையெல்லாம் இது ப பயறு எல்லாம் ஏலக்காய் காய்ச்சி புலம்ஸ் எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது.
அப்படியே ரெடிமேட்டாக வேண்டி கொண்டு போய் நாங்கள் பொங்க வேண்டியது தான்.
பொங்கி போட்டு பொங்க வேண்டிய வேலை ம்
பொங்குறது தான் எங்கள்கிட்ட வேலை. வெள்ளெண்ணெய் வெள்ளெண்ணெய் விளம்போணும் நீங்கள்.
ஆ
சரியோ? முதல் வெள்ளெண்ணெய் விளம்ப பொங்குறாண்டா சும்மா சாதாரணமாக பொங்கணும். வெள்ளெண்ணெய் விளம்பி குளிச்சு முழுகி சரியோ சூரியனுக்கு,
சூரியன் சூரியன் உதிக்கிற போது நீங்கள் சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணணும்,
ஓ சூரியன் உதிக்க சூரியனுக்கு படைக்க வேணும் நீங்கள்.
படைக்க வேணும்.
அல்லாட்டி பொங்கி பிரயோஜனம் இல்லை நீங்கள். சரி, எல்லா இடங்கள்லையும் சூரியனை பார்க்க முடியாது, இந்த கஷ்டம்தான்.
உண்மை உண்மை.
இருந்தாலும் ஒரு அந்த அப்படியான ஒரு
என்றாலும் ஒரு ஐதியத்தில் நாங்கள் க சூரியனுக்கு நாங்கள் செய்ய வேணும்.
அதை செய்ய வேணும். இதை பாருங்க, இது ஒரு இது மாதிரி ஒன்று இருக்குது. இது அந்த திருகணை இறக்கின உடனே அப்படியே இதில் வைக்கிறதுக்கு என்ன, சரிதானே?
திருகணை இதை வந்து நீங்கள் சு இறக்கணுன்னா கீழே வைக்க.
அப்போ இதெல்லாம் இப்படி இவ்வளோ வசதிகள் இருக்குது எங்களுக்கு. அந்த காலத்தில் நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு வரைய பாருங்க, இப்படி வெளியில் வச்செல்லாம் பொங்கையில் அதென்ன எல்லாம் சர்வீஸ் ரூம்லேயும் அங்கேயும் இங்கே இருந்தாங்களே இல்லை.
ம் ஆமாம். ஓ ஓ ஓ தனி வீட்டில் நீங்கள்
இப்போ எல்லாம் தனி வீடு இல்லை, இப்போ எல்லாம் தனி வீடு. அந்த மாதிரி பெரிய கொண்டாட்டமாக இருக்கும் பொங்கல்னு சொன்னால் என்ன.
ம்
சரியோ? மறந்து என்ன கிழமை பொங்கல் வருது? செவ்வாய்க்கிழமையோ?
இந்த முறை பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை வருது பொங்கல்.
செவ்வாய்க்கிழமை வருது. ஓ, அப்போ நீங்கள் வெள்ளனவா எழும்பி எல்லாத்தையும் பொங்கி போட்டு வேலைக்கு போகாம இருக்காதீங்க, வேலைக்கு போயிருங்க.
ம்
என்ன வேலைக்கு போகாம இருக்கலாம் தானே, சரிதானே?
ஓ ம்
அப்போ இப்போ நான் வந்து ரெண்டு விதமான பொருளும் எடுக்க போகிறேன்.
எந்த இது எடுக்க போகிறீங்க? எது? சரி.
என்னென்னு சொன்னால், ஒன்று வந்து மகளுக்கு, சரியோ?
ஓ ஓ ஓ
அவர்கிட்ட தான் இந்த பவியன் வீடு கிடையாது, பவியன் ஒன்று நிலத்தோட வீடு, அங்கே அங்கே பொங்குறதுக்கு, சரியோ?
ஆ சரி. அப்போ உங்க உங்களுக்கு ஓ அப்போ அது பொங்க பொங்குறதுக்கு உங்களுக்கு அடுப்பு வேணுமென்னா நீங்கள் அடுப்பு அடுப்பை எடுத்துக்கலாம்.
அடுப்பையும் அடுப்பையும் எடுத்துக்கொண்டு போவோம்.
அடுப்பை எடுத்துக்கொள்ளலாம். ஓ
விறகு விறகு அங்கே இருக்கு, வேண்டலாம், பெட்ரோல் செல்ல வேண்டலாம் விறகு.
சரி. பெட்ரோல் செட் வாங்கலாம். ஆமாம். ஓ ஓ ஓ ஓ
ஓ, பெட்ரோல் செல்ல வேண்டாம். இது எடுக்கிறேன். மற்றது இந்த செட்டு ஒன்று எடுக்கலாம் தான்.
ஓ
என்னென்னு சொன்னால், அவளுன்ற வீட்டை பொங்கினா நாங்கள் நாங்களும் பொங்கலாம். முதல் அவள்ன்ற வீட்டை பொங்கி போட்டு பேந்து எங்கிட்ட விட்டேன் கட்டாயம் எங்கிட்ட விட்டேன் பொங்கணும் என்ன, எங்கிட்ட விட்ட முத்தம் இல்லை, ஆனபடியால் இது பொங்க வேணும்.
பொங்கி போட்டு சரி. உங்களை விட கட்டாயம் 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 நூறு முறை. ஆமாம். ம் சரி
இதொன்று எடுப்பேன், ரெண்டையும் எடுத்துக்கொண்டு போவோம். மற்ற சாமான்கள் பூஜைக்குரிய சாமான்கள் எல்லாம் எடுக்க வேணும்.
சரி. அது தவிர உங்கள்கிட்ட நாங்கள் நீங்கள் தனியாக வாங்கி கொண்டு போகலாம். இப்போ ஒரு கிலோ பொங்குற பானை இருக்குது, ரெண்டு கிலோ பொங்குற பானை இருக்குது.
ஆ, சின்ன சின்ன பானைகள் எல்லாம் இருக்குது.
ஓ சின்ன சின்ன பானையிலும் இருக்குது. இப்போ ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு பேராக சின்ன பானை ஒன்று எடுத்துக்கொண்டு அதில் அரிசியெல்லாம் நீங்கள் தனித்தனியாக கூட எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே
இங்கே அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, எல்லாம் நீங்கள் வச்சாச்சு.
ஓகே ஓகே இங்கே இருக்குது. இப்போ பொங்கலுக்கு செக்ஷன் அண்டே இதுக்கெல்லாம் வச்சுருக்கிறீங்க
ஆமாம். அப்போ இதுலேயே எல்லாம் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கொண்டு போயிட்டு அது தவிர உங்களுக்கு பொங்கல் தேவையான பூசைக்கு விபூதி இங்கே இருக்குது, சந்தனம், குங்குமம், வாக்கு, வெத்திலை எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம் இங்கே.
பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் இருக்குதா.
ம்
எல்லாம் இருக்குது. சந்தனம், குங்குமம், பாக்கு, வெத்திலை, கற்பூரம்.
கற்பூரம் நீங்கள் தனித்தனி எடுக்கணுமா இருந்தால் அந்த சர்க்கரை தனியாக இருக்குது, வறுத்த பயிறு, அரிசி, எண்ணெய் அரிசி எல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே
பேரிச்சம்பழம் கொண்டு தேங்காய் பால், எண்ணெய் எல்லாமே வச்சுக்கிறோம்.
எல்லாம் இருக்குது. என்ன? Okay okay, super super. ஆஹாஹா, அதையும் கொண்டு கொண்டு போகலாம். காய்ச்சி ப்ளம்ஸ். அப்போ நீங்கள் துணிஞ்சு வரலாம். லாச்சப்பலுக்கு வாருங்கோ. லாச்சப்பலுக்கு வந்தால் எங்கேன்னு சொன்னால் ஒரு பேச்சு மூச்சு ஒன்றும் தேவையில்லை. மெட்ரோவால் ஏழுகிற ஒன்று ஏறி படபடண்டு வீச்சா நடந்து வாரீர்கள், கடை கண்டு கை விட்டு கொண்டு விடி கேஷ் அண்ட் கரியண்டு இருக்குது. விடி கேஷ் அண்ட் கரியன்றது ருயி காயில், ருயி காயில் என்ற இடத்துல எத்தனை நம்பர் ஐயா?
காயில் உயிக்காய் ப பதினஞ்சு பதிமூன்று பதிமூன்று பதினொன்று பதிமூன்று
பதினஞ்சு, பதிமூன்று, பதிமூன்று பதிமூணாம் நம்பர் இதுக்கு. அங்கே வெளியில் வரவே உங்களை அந்த மாதிரி கவர்ந்துருக்குது. நான் அந்த வெளி புறங்களையும் இருக்கா அந்த மரக்கறிகள் அது இது எல்லாம் கிடக்குது. அப்போ நீங்கள் து துணிஞ்சு வரலாம், வேறுங்கோ. மற்ற என்ன கொஞ்சம் சாமானால் பார்ப்போம் இதுக்குள்ள போய். இது ஒரு கடல் என்று தான் சொல்ல வேணும். ஓகே, கடல் என்று தான் சொல்ல வேணும். இருக்கிற சாமான்களை பார்த்தால் எனக்கு இதை வேண்டுறது இதை வேண்டப்படான்னு தெரியல, அவ்வளவு இருக்குது. இங்கே நெய் இருக்கோ? அங்கே இருக்கு நெய். வணக்கம் வணக்கம், தமிழ் பேசுவீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம். வந்து இதில் வந்து ஹாப்பி லொரி என்ற ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது. இது எப்போ வருது ஐயா?
பதிமூன்றாம் தேதி மூணாம் தேதி திங்கட்கிழமை,
பதிமூன்றாம் தேதி வருது. ஓகே ஓகே, பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை வருது, பொங்கலுக்கு முதல் நாள்.
பொங்கலுக்கு முதல் நாள்.
Okay okay.
இந்த நார்த் இந்தியன் தான் அந்த ஹிந்திக்காரங்க எல்லாம், ஹிந்திக்காரங்கெல்லாம்
ஓ, அவையெல்லாம் கொண்டாடினேன். அப்போ இங்கே பாருங்க, இதில் என்ன அடுக்கி வச்சிருக்கேன்னு சொல்லி கச்சான் நிலக்கடலை என்று சொல்கிறது என்ன, அதுதானே?
ம் நிலக்கடலை. ஆமாம், வறுத்த நிலக்கடலை அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு கொண்டாடுறது.
ஓ, இது இதுதான் அந்த ஹாப்பி லொரி இதுன்ற ஸ்பெஷல் என்ன?
ம் ம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
ஓகே.
ஹாப்பியில் வரைக்கும் இல்லை. எத்தனை கிலோ? ஆ, வெள்ளை பச்சையா சிவப்பு பேசுவாங்க, நீங்கள் பேசுங்க.
ஆ, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நான் நினச்சேன் உங்களை ஹிந்திக்காரன் மாதிரி.
ஹிந்திக்காரன் மாதிரி இருக்கு.
ஹிந்தி தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ, தமிழ் பேசுகிறீங்க.
ஹிந்தி இல்லை, பஞ்சாபி.
பஞ்சாபி
பஞ்சாபியா? பஞ்சாபியா? பஞ்சாபி என்றது அந்த இவர் எங்கண்ட மன்மோகன் சிங்கின்ற இடம் இல்லை?
அது சிக்.
மன்மோகன் சிங். ஆமாம் ஆமாம்,
ஆ,
ஆ, அந்த இடம் என்ன?
அந்த அவர் தான்.
அந்த
ஆமாம்.
ஆ, எப்படி எங்கே நீங்கள் இங்கே தான் வேலை செய்கிறீங்க?
ஆமாம், இங்கே இங்கே கத்திக்கிறேன்.
எப்படி தமிழ் கதைக்கிறீங்க? கொஞ்சம் இருங்க. எப்படி கற்றுக்கொண்டீங்கள்?
தமிழ் கடைக்கு வேலை செய்து தமிழோட பேசி பேசி கத்திக்கிறேன்.
தமிழோட பேசி பேசி கற்றுக்கொண்டீங்களா என்ன?
ஆ,
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ காலம் வேலை செய்கிறீங்க?
மெஸ்ஸி. இங்கே இருபது வருஷம் ஆச்சு.
இருபது வருஷம் ஆச்சு. அப்போ தமிழ் பேசுவீங்களானே? ரொம்ப சந்தோஷம். உங்களோட பேர்?
குல்விந்தர் சிங்.
கோர்விந்தர் சிங், குல்லுவிந்தர் சிங்.
குல்லுவிந்தர்.
தமிழில் உங்களுக்கு என்ன பேர்?
ஆ, தமிழ் ஷார்ட் சிங்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
மெஸ்ஸி ஐயா.
Okay okay Okay.
Okay okay.
இங்கே பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வகைகள், இந்த கறி பேஸ்ட் வகைகள்.
என்ன இதில் என்ன விசேஷம்னு சொன்னால், எங்கண்ட இது ஒரு இளைஞர் வச்சிருக்கிற கடை. ஆனால் இங்கே வந்து சாமான் வாங்குறவ எல்லாரும் நிறைய வெளிநாட்டுக்காரர் எல்லாரும் வந்து வாங்குறாங்க. அதாவது வந்து இந்திய மக்கள், தாய்லாந்து மக்கள், சைனீஸ்காரர், மற்றது பிரெஞ்சுக்காரர், மற்ற ஆப்பிரிக்கர் எல்லாரும் வந்து வேண்டுறாங்க. இங்கே பாருங்கோ, முடித்தேங்காய், மற்ற எங்கண்ட இலங்கை பாரம்பரிய மரக்கறி வகைகள் எல்லாம் இருக்கு. இங்கே வேறு கருவேப்பிலை, வாழையில, குழம்புத்தி, வெற்றிலை, பூசணிக்காய். வாங்க, முருங்கைக்காய் எடுத்து கையில் பிடிங்க. கத்திரிக்காயில் வேறுங்க எத்தனை விதம் விதமான கத்திரிக்காய் இருக்குன்னு சொல்லி. என்ன கத்திரிக்காய் என்ன இங்கே பாருங்க, ஒரு நீளத்துக்கு கத்திரிக்காய் தான் அடுக்கி வச்சு கிடக்கு. என்னென்ன வித்தியாசம் உண்டு பாருங்க, எவ்வளோ வித்தியாசமான கத்திரிக்காய். மாம்பழம் இங்கே பாருங்க, ஊரில் வாழைக்குள்ள தொங்குற மாதிரி தான் உண்டு. இது மரத்து வீட்டு பழம். என்ன வாழைப்பழம், கப்பல் பழம், பப்பாசி, கொய்யா, மாதுளை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் வந்து கரும்பு ஜூஸும் புளிஞ்சு கொடுக்கணும். என்ன ஆ ஆன் பண்ணியாச்சு.
இங்கே பாருங்க, தன் மரக்கறி குளிராக இருக்கிறதுக்காக வேண்டி அடித்து கொண்டிருக்கேன். உங்களுக்கு வேறு எங்கேயாலும் கிளைகள் இருக்கும்?
எங்களுக்கு வந்து கார்லே கோர்னர் சாசலில் இருக்குது. எங்களுக்கு விடி சூப்பர் ஸ்டோர் உண்டு.
விடி சூப்பர் ஸ்டோர்னு சொல்லி
சூப்பர் ஸ்டோர் அங்கேயும் எல்லா விதமான சகல சாமானும் இருக்குது. நீங்கள் பொங்கல் பானை வாங்கலாம், எல்லாம் வாங்கி அங்கே வாங்கலாம்.
பொங்கல் பானையும் அங்கே வேண்டலாமா?
நீங்கள் சகல சாமானும்
அப்போ நீங்கள் அங்கேயும் வந்து வேணுங்கோ. ஏனண்டா இப்போ இங்கே ஆ உங்களுக்கு பக்கத்து
என்ன பக்கத்தில்
ஆ அப்போ சாசல் உங்களுக்கு பக்கத்துனா நீங்கள் பக்கத்து அங்கேயே போய் வாங்கிக்கலாம்.
இல்லையா? ஆ
அங்கே கரும்பு எல்லா சாமானும் இருக்குது.
அங்கேயே போய் பண்ணுங்க,
எங்கே என்னென்ன சாமான் இருக்கோ அவ்வளோ சாமானும் அங்கே இருக்குது. நீங்கள் பயமில்லாம எடுக்கலாம்.
அங்கே இருக்குது, எல்லாம் எடுக்கலாம், எல்லாம் எடுக்கலாம்.
ஆமாம், எல்லாம்.
சார் நாங்கள் அவருக்கு அங்கேயும் போய் பார்ப்போம்.
ம்
என்னென்றால் மற்றது பார்க்கிங் வசதி ஒன்று இருக்குல்ல அங்கே?
அங்கே அடுத்தது வந்து பார்க்கிங் வசதி உங்களுக்கு இருக்குது.
ஓ, பார்க்கிங் வசதி இருக்குது.
ஓ, பார்க்கிங் வசதி இருக்குது.
ஆ
பயமில்லாம நீங்கள் உங்களோட காரை கொண்டு பார்க் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே இது பொருள்களை வாங்கிட்டு பக்கத்துலேயே எங்களோட ரெஸ்டாரண்ட் இருக்குது, காஃபி india.
ஆ அது காஃபி india
ஆமாம், அங்கேயும் போய் நீங்கள் டிஃபன் சாப்பிட்லாம், எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிடலாம்.
சாப்பிட்டு நீங்கள் உங்கள் பாட்டுக்கு போய்க்கலாம்.
ஆ ஒன்றும் தேவையில்லை, வெள்ளனை வலிக்கிடுங்க.
பின்னேரம் நாலு மணிக்கு நாலு மணிக்கு வந்தீங்களா, எல்லாம் ஷாப்பிங் பண்ணுறீங்களா, அப்படியே அங்கே சாப்பிட்றீங்க, வீட்டை போயாச்சு படுத்தாச்சு.
ம் ஆ வீட்டை போயாச்சு படுத்தாச்சு, வந்து பொங்கல் கிளம்பலாம் நீங்கள். சரிதானே? அப்போ வேறு என்ன? ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஓ.
எங்களுக்கு ந கொஃபி india உணவகம்னு சொல்லி இவர்களுடைய கிளை தான் இந்த வீட்டு கேஷன்கிற கிளை சாசல் குணேசன்ற இடத்துல இருக்குது. அதோடைய இதுவும் நான் உங்களுக்கு தாரேன். அதே மாதிரி india வில் வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு நீங்கள் அங்கே இதாண்ட நீங்கள் இங்கே இன்னும் வசதியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் சுற்றி வர நிறைய பார்க்கிங் வசதிகள் இருக்குது பாருங்கள். கார் அதற்காக பிடிச்சி காட்டுங்க அந்த இதுகளை. இந்த பார்க்கிங் வசதிகள் எல்லாம் நிறைய இருக்குது. சரிதானே? சரியே. அதோடு சேர்ந்து தான் இந்த கடை இருக்குது. வணக்கம். சவா சவா சௌக்கியமா சும்மா இருக்கிறீங்களா? ஆ ஆ. அப்போ இது V T super store cash and carry. உங்களுக்கு நல்ல வடிவாக கொண்டு வந்து வச்சு காரை பார்க் பண்ணி போட்டு உள்ளுக்கு போகலாம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு. ஓகே வாங்க பாருங்க, உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு பாருங்க சொல்லுவோம். இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான பெரும் ஒரு பிரதேசத்தை கொண்ட கடை தான் இதுவும். இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கேயும் உங்களுக்கு தேவையான சாமான்கள் எல்லாத்தையும் வந்து கொள்வனை செய்து கொள்ளலாம். மரக்கறிகள், அலங்கார பொருட்கள். இது இங்கே பாருங்க, இது புதுமையாக போட்டிருக்கு. வணக்கம் அக்காவா பழங்கள் எல்லாம் போட்டு ஆ நல்ல ஒரு விஷயம், நல்லொரு சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள் இங்கே. அதை சேவை என்ற வியாபாரம் என்று சொல்கிறதுக்கு பல சேவை என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் எல்லா பொருட்களையும் எங்களுக்கு தேவையான சகல சாமான்களையும் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஒரே கூரைங்கள் வாங்கக்கூடிய வசதி எங்கள்கிட்ட இருக்குது.
ஒரே இதில் இருந்து வேணுங்கள்லாம். எவ்வளோ
ரெஸ்டாரண்ட் தேவையான சகல சாமானும் எல்லாமே நம்ம கடையில் இருக்குது.
எவ்வளோ காலமாக இந்த கடை இருக்குது?
கிட்டத்தட்ட இருபது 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 வருஷத்துக்கு மேலாக இருக்கிறது. இந்த கடை மேலாக இருக்குது.
இருபது வருஷத்துக்கு மேலாக இருக்குது. நான் பார்த்த அளவில் ஒரு பெரிய ஸ்டோர் என்று சொன்னால் இதைத்தான் சொல்லலாம், பெரிய கடை.
பெரிய கடை. ஆமாம்.
ஆ பெரிய பெண்ணாம்பெரிய கடை என்று சொல்லலாம்.
ம் ஆமாம்.
பெண்ணாம்பெரிய கடை, பல பொருட்களும் எல்லாம் நிறைய இருக்குது, சகலதும் இருக்குது. என்ன சரிதானே? அப்போ நீங்களும் பாருங்கோ. வேறு என்ன, இந்த நீங்கள் இந்த இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கோ. மற்ற இன்னொரு விஷயம் சொல்ல மறந்து இதான மறந்துடாதீங்க, இந்த கடையும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களையும் இங்கே வந்து பொருட்களை கொள்வனவு செய்ய சொல்லி. ஏனென்றால் சுகமாக வேலை முடிஞ்சதுனே, சரிதானே? அதனுடையால் நாங்கள் இத்துடன் விடைபெறுகிறோம்.
வாடிக்கையாளர் அனைவருக்கும் எங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் எல்லோரும் tamil kilavan டிக்டாக்கையும் tamil kilavan யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, ரொம்ப நன்றியா. ஓகே, நன்றி ஐயா.